அண்ணே உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
ராஜா என் பேர்.
நீங்க எங்கண்ணே கடை போட்டிருக்கீங்க?
சென்னை ஆப்போசிட்ல கருப்பையா சேர்த்த மாதிரி.
ஓகேண்ணே. இப்போ உங்க கடையில என்னென்ன ட்ரெஸ்ண்ணே வச்சிருக்கீங்க?
Top, legging,
okay
churidar, nighty, short top, long top
ஓகேண்ணே. okay okay. இப்போ உங்களுக்கு இது எங்க இருந்து நீங்க வாங்கிட்டு வர்றீங்க?
எல்லாம் வந்து சூரத் சார்.
சூரத்துல இருந்து. எப்படி உங்களுக்கு எப்படி வீக்லி வருமா எப்படிண்ணே?
மந்த்லி.
மந்த்லி. ஓகேண்ணே. இப்போ மக்கள் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரெக்டான இடத்துல தான் கடை வச்சிருக்கீங்க, மக்கள் கூட்டமா இருக்க அந்த டி நகர் ஏரியால வச்சிருக்கீங்க. இப்போ மக்கள் எப்படிண்ணே உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க?
ஆமாம். இல்லை சார், நம்ம வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியான தரோம். நம்ம வந்து மெட்டீரியல் நல்லா இருக்கும். நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர் முக்கியம் நம்மளுக்கு.
ஓகேண்ணே. இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ நடபாதைன்னு சொல்ல முடியாது, நல்லா நீட்டா கவர்மெண்ட்டும் அதுக்கேற்றால பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இந்த டி நகர்ல சென்னை சில்க்ஸ் பக்கத்துல கருப்பையா மெஸ்க்கு ஆப்போசிட்ல நீங்க கடை வச்சிருக்கீங்க. இப்போ வந்து மக்கள் வர்ற கஸ்டமர் நீங்க சொல்ற ரேட்டு கொடுக்க கேக்குறாங்களா, இல்ல அவங்க ஒரு அமௌண்ட் அவங்க கம்மியா கேக்குறாங்களா?
இல்லை சார், நம்ம ஒரு ரேட் சொல்லுவோம், அவங்க ஒரு ரேட் சொல்லுவாங்க. நம்ம கட்டுப்படி வந்தால் கொடுப்போம்.
இப்ப உங்களுக்கு இந்த மாதிரி கடையில சில டைம் வந்து பெரிய கடையிலேயே சில டைம் வந்து சாயம் போயிருது.
மற்ற கடையில கம்மியாக தான் கொடுப்போம்
உங்க இதுல எப்படிண்ணே?
சார். நம்மகிட்ட இது அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டே வரல சார். நாங்களும் வந்து 15 வருஷமாக வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே
அந்த சாயமோட கம்ப்ளைண்ட்டே வரல. நம்மகிட்ட துணி நல்லா இருக்கும், நம்ம ரேட்டு தரமாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
ஓகே
மற்ற ஷோரூமோட மட்டும் கம்மியாக தான் இருக்கும். அதான் மக்கள் தேடி நம்ம வருவாங்க.
ஓகே ஓகே. இப்ப 15 வருஷமா இங்க வச்சிருக்கீங்கல்லண்ணே, என்னடா ஒரே பெரிய இடத்துல வச்சிருக்கலாம் அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு என்ன எதுவும் தோன்றி இருக்கானே?
அதான் இருக்கு. ஆனால் அந்த நம்மள்ட்ட இன்னும் வந்து முன்னேறல.
ஆனா எப்படி உங்களுக்கு டெய்லி வருமானம்? ஏன்னா இங்க இவ்வளவு கடை இருக்கு, சுத்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கடை தான். உங்களுக்கு இந்த இதுல வந்து எப்படி உங்களுக்கான வருமானத்தை எடுக்க முடியுது இல்லண்ணே?
பரவாயில்ல சார். ஆனால் மட்டும் கொடுத்தா வரோம்.
இப்ப இந்த மாதிரி கடையில சீசன் டைம்னா எப்படிண்ணே? தீபாவளி உங்களுக்கு ஒரு சீசன்,
தீபாவளி கொஞ்சம் நல்லா இருக்கும். தீபாவளியோட இந்த சனி ஞாயிறு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சுமாராக வியாபாரம் இருக்கும் மற்ற நாளோட.
சனி ஞாயிறு நல்லா இருக்கு.
ஆமாம், சனி ஞாயிறு நல்லா வியாபாரம் இருக்கும்.
ஓகேண்ணே. இப்ப நீங்க எப்படி இப்ப இந்த கடையில நீங்க மட்டும் ஒர்க் பண்றீங்களா இல்ல வேற யாரும் ஒர்க் பண்றாங்க?
இல்லை சார், நான் இருக்கேன், எங்கள் அண்ணன் இருக்காரு, எங்கள் அண்ணன் பையன் இருக்கான், வேலைக்கார பையன் இருக்கான். 4 கடை எங்களுக்கு.
ஓ, 4 கடை, இங்கே 4 கடை.
ஆமாம் சார்,
ஓகே. ஓ, மாத்தி மாத்தி பண்ணிக்கிறது.
ஆமாம் சார்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நான் மட்டும் காலையில் வந்துடுவேன். எங்கள் அண்ணன் இனிமேல் தான் வருவார்.
அண்ணே உங்களுடைய இந்த கடையோட பேர் என்னண்ணே?
4 பேர். வாசுதேவன்.
வாசுதேவன்.
ஆமாம்.
கடை உங்க நேம். ஓகே. இது இது
என் பேர் ராஜா, எங்கள் அண்ணன் பேர் அவர் தான் 15 வருஷமா இங்கே இருக்காரு.
ஓகேண்ணே.
நான் இப்போ தான் இடையில வந்து ஒரு 4 வருஷம் ஆகும்.
சார் ரைட்ண்ணே. இது இப்ப வாடிக்கையாளர் வந்து இப்ப இந்த கடையை தேடி வரணும்னா உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. ஆ ஆ ஆ ஆ.
9092388847.
ஓகேண்ணே ஓகேண்ணே.